Hello guys, welcome back to engineering designs Tamil. So நம்ம இன்றைக்கான டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐசோமெட்ரிக் டிராயிங்ஸ்லாம் வந்து எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஐசோமெட்ரிக் அப்படின்னா என்னென்னா, நமக்கு வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இமேஜாக தெரியக்கூடியது தான் ஐசோமெட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ நான் வந்து ஒரு ஸ்க்ரீனில் ஒரு டிராயிங் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா நான் வந்து 2Dயில் தான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஆனால் நமக்கு வந்து எப்படி தெரியுது, ஒரு பெர்ஸ்பெக்டிவாக, அதாவது 3Dயில் பார்க்குற மாதிரி தெரியுதா? ஸோ இதுதான் வந்து ஐசோமெட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஐசோமெட்ரிக்குள்ளே போகிறதுக்கு நம்ம விண்டோ வந்து செட் பண்ணணும். இப்போ நம்ம விண்டோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு 2Dயில் இருக்குது. அதாவது இந்த டைரக்ஷனில் மட்டும்தான் நம்மளால் ட்ரா பண்ண முடியும் இப்படி. ஓகேவா? இந்த மாதிரி 2Dயில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணணும் அப்படின்னா நம்மளோட விண்டோவை ஐசோமெட்ரிக் விண்டோவாக மாற்றணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த விண்டோ செட்டப்பில் DS enter அப்படின்றத கமாண்ட்குள்ளே போயிட்டு இந்த விண்டோ வந்து மாற்றணும். DS enter அப்படின்னா டிராஃப்டிங் செட்டிங்ஸ். ஓகேவா? ஸோ டிராஃப்டிங் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு இதில் ஸ்னாப் அண்ட் கிரிட்னு இருக்கா? ஸோ ஸ்னாப் அண்ட் கிரிட் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் ரெக்டாங்குலர் ஸ்னாப்புக்கு கீழே வந்து ஐசோமெட்ரிக் ஸ்னாப்னு இருக்கும். ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட விண்டோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஸ்பிளே மாதிரி தெரியுதா? ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ 2Dயாக இருக்கிறது வந்து ஒரு மாதிரி விஷுவலில் வந்து பெர்ஸ்பெக்டிவாக வந்து மாறிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறது விண்டோ சேஞ்ச் பண்ணிடுறது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு விண்டோ சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்போதும் போல் நம்ம ரெகுலராக வந்து நம்ம லைனை ட்ரா பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் லைன் எல் என்று கிளிக் பண்ணிக்கிறேன். எல் என்று கிளிக் பண்ணும்பொழுது நம்ம நார்மலாக அதாவது ஆர்த்தோ மோடு வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லைன் வந்து 2Dயில் தான் ப்ரொஜெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ ஐசோமெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி வந்து ஆர்த்தோ மோடு எப்போதுமே ஆனில் இருக்கணும். ஓகேவா? ஸோ ஆனில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விண்டோ, அதாவது உங்கள் விண்டோ வந்து எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம லைன் வந்து ட்ரா ஆகும். ஓகேவா? நாலு சைடு இப்போ எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கா, எனக்கு இருக்கும்போது வந்து நாலு சைடு வந்து இந்த மாதிரி ட்ரா ஆகுது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரெண்டு டூலை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம இந்த மாதிரி ஒரு டிராயிங்ஸை நம்ம வந்து வரைகிறது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த டிராயிங்கில் என்னென்ன டைமென்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஓகே? ஸோ இப்போ வந்து நமக்கு இதோட டோட்டல் லென்த்து 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து இதோட ஹைட் வந்து நமக்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து நமக்கு இந்த இடத்துல வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட வேல்யூஸ் வந்து இதுலேருந்து இது வரைக்கும் 1, இங்கேருந்து இதோட டெப்த் வந்து 1, அதோட இதோட பிரெத் வந்து 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சர்க்கிளோட இன்பிட்வீன் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே? ஸோ இப்போ இதை எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல 2லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஓகேவா? ஸோ 2லேருந்து ஆரம்பித்து இந்த ஒரு பாக்ஸ் இருக்கா நமக்கு, ஃபஸ்ட்டு பாக்ஸு ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிள் வந்து இந்த ரெக்டாங்கிள் இருக்கா, இதை நான் வந்து ட்ரா பண்ணுறேன் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இப்போ வந்து லைன் எல் என்று கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய கர்சரை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போது என்னோடய கர்சர் வந்து எனக்கு இந்த மாதிரி அப் டைரக்ஷனில் மூவ்மெண்ட் கொடுக்குதா, இதே வந்து நமக்கு டேரக்ஷனை சேஞ்ச் பண்ணணும். இந்த லைனோட டேரக்ஷனை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ இந்த லைன் வந்து இந்த சைடு வரணும். அதாவது இந்த சைடுனா நமக்கு வந்து எப்படி வரணும்னா இப்படி வரணும், இந்த சைடு மாதிரி இப்படி வரணும் அப்படின்னா ஆர்த்தோ மோடை ஆஃப் பண்ணிடக்கூடாது. ஆர்த்தோ மோடு எப்போதுமே ஐசோமெட்ரிக்கில் ஆனில் தான் இருக்கணும். அப்புறம் எப்படி ப்ரோ சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா டேரக்ஷன் சேஞ்ச் பண்ணுறோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா F5 அப்படின்ற பட்டன். ஓகே, ஸோ F5 அப்படின்றத ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கர்சரை எந்த சைடு வச்சுருக்கீங்களோ அதுக்கப்புறம் தான் F5 வந்து ப்ரெஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து மேல் நோக்கி வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த சைடு கர்சரை வச்சுட்டு F5 press பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த சைடு மாறிச்சா லைனு, அதுக்கப்புறம் எனக்கு மேலே இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் பின்னாடி இப்படி இழுக்கிறேன். ஓகே, பின்னாடி கொடுத்துட்டு F5 கொடுக்குறேன். இப்போ எனக்கு இந்த சைடு வந்துருச்சா, அதுக்கப்புறம் இப்போ மேல் நோக்கி F5 கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது அழகாக அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த டேரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் டேரக்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ எனக்கு இந்த டேரக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு எந்த லைன் இருக்குது, இந்த லைன் இருக்குது. அதான் நான் ஃபஸ்ட்டு இந்த ரெக்டாங்கிளை ட்ரா பண்ண போகிறேன். இது வந்து எனக்கு 2 mm இருக்கா? ஸோ இப்போ வந்து 2 mm 2 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த டேரக்ஷனில் வந்து எந்த லைன் இருக்குன்னா இந்த லைன் இருக்கா? ஸோ இதோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா டோட்டலாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்களா, 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ வந்து லைன் எல் என்ட்ரு கிளிக் பண்ணிவிட்டு இந்த டேரக்ஷனில் 3ன்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதோட டெப்த்து நம்ம நார்மலாக கொடுத்த இந்த லைன் தான். ஓகேவா? ஸோ இப்போ 2ன்னு கொடுத்து என்டர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரெக்டாங்கிள் வந்து நான் அப்படி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு இந்த ஷேப்பு கிடச்சிருச்சா. அதுக்கப்புறம் இந்த ஷேப் வரைய போகிறேன், மேலே உள்ள ரெக்டாங்கிள். அதே மாதிரி அகைன் நான் என்ன பண்ணுறேன்னா கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த சைடு எனக்கு வேணும் இல்லையா, அதாவது இந்த லைன் தானே எனக்கு தேவை. இப்போ நான் வந்து டேரக்ஷனை சேஞ்ச் பண்ணணும். என்ன பண்ணலாம், அந்த சைடு கர்சரை மூவ் பண்ணிவிட்டு F5 அப்படின்றத ப்ரெஸ் பண்ணோம்னா டேரக்ஷன் சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ வந்து அதோட வேல்யூ டைப் பண்ணி என்டர் பண்ணோம்னா அந்த டேரக்ஷனில் லைன் வந்து விழுந்துரும். இப்போ எனக்கு இந்த டேரக்ஷனில் வேணும், அதாவது இந்த லைன் இங்கேருந்து இந்த லைன் இருக்கா, ஸோ இந்த லைன் நமக்கு வேணும். ஸோ இங்கேருந்து நான் என்ன பண்ணுறேன்னா டேரக்ஷன் சேஞ்ச் பண்ணணும். என்ன பண்ணணும், F5 அப்படின்றத ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதோட வேல்யூ கொடுக்கணும். நமக்கு டோட்டல் வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 3 mm கொடுத்துருக்காங்களா? ஸோ 3 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரெக்டாங்கிள் வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு ரெக்டாங்கிள் கிடச்சிருச்சு, இங்கே ஒன்று இங்கே ஒன்று கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ள ரெக்டாங்கிளை ட்ரா பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ சைடில் ஒரு ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஷேப்பை வந்து இப்போ ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இதை எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படின்னா இப்போ நான் கீழேருந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ கீழேருந்து நமக்கு இதோட லென்த்து டோட்டல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 5ன்னு கொடுத்துருக்காங்களா இந்த இடத்துல? ஸோ 5ன்னு கொடுத்துருக்காங்களா, 5ன்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நமக்கு மேலே உள்ள டேரெக்ஷனில் லைன் வேணும், இந்த லைன் வேணும் இல்லையா? ஸோ இப்போ எனக்கு மேல் டேரெக்ஷனில் வேணும். ஸோ டேரெக்ஷன் சேஞ்ச் பண்ண என்ன பண்ணணும், F5 அப்படின்றத ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட டோட்டல் ஹைட் நமக்கு எவ்வளோ, 2 mmனு கொடுத்துருக்காங்களா? அதாவது 2 mmன்றது இதோட ஹைட்டு தான் எல்லா இடத்துலையுமே அங்கே அப்ளை ஆகும். ஓகேவா? ஸோ அதே மாதிரியே 2 mmனு டைப் பண்ணிக்கிறேன். ஸோ 2 mm டைப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த லைன் வேணுமா? ஸோ இப்படி இருந்து இப்படி வரேன், அதுக்கப்புறம் இந்த லைன் போட்டேன், அதுக்கப்புறம் இப்படி போட்டு இந்த ரெக்டாங்கிள் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். அதாவது இந்த ஒரு ஷேப் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதோட லென்த் எவ்வளோ இருக்குது, 1 அப்படின்னு இருக்கா? ஸோ இப்போ இங்கே கிளிக் பண்ணிவிட்டு 1. இப்போ எனக்கு டேரக்ஷன் சேஞ்ச் பண்ணணும். ஸோ F5 press பண்ணணும். ப்ரெஸ் பண்ணோன்னா டேரக்ஷன் சேஞ்ச் ஆயிடுச்சு. வேல்யூ டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? அதுக்கப்புறம் எனக்கு கீழே இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 1ன்னு கொடுத்துருக்காங்களா? அதாவது இங்கே கொடுத்துருப்பாங்க வேல்யூ.
இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க வேல்யூ. ஓகே, ஸோ 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கேருந்து 1 அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த டைரக்ஷன் வேணுமா, இந்த லென்த்து வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்களா, அதாவது இந்த லைனோட லென்த்து 2 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து 2 mm டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே வந்து இந்த ரெக்டாங்கிளை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த ஷேப் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சா? இப்போ அடுத்தது இந்த ஷேப் வரைய போகிறேன். மேலே ஒரு ரெக்டாங்கிள் இருக்கா? ஸோ இந்த ஒரு ரெக்டாங்கிளை இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ நான் வந்து இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ டேரெக்ஷனை எனக்கு சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி F5 press பண்ணிவிட்டு இதோட மொத்த வேல்யூ எவ்வளவு, 3 mm கொடுத்துருக்காங்களா, 3ன்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த சைடு வேணுமா, ஸோ இந்த சைடு நமக்கு டேரக்ஷன் வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக 1 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த ரெக்டாங்கிளை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா, இப்போ நமக்கு இந்த ஷேப் கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணுறேன். ஓகேவா, ஸோ இந்த ரெக்டாங்கிளை நான் இங்கேருந்து ட்ரா பண்ணுறேன். இப்போ எனக்கு கீழே எனக்கு லைன் வேணுமா, ஸோ கீழே என்னோட கர்சரை மூவ் பண்ணிவிட்டு F5 அப்படின்ற ப்ரெஸ் பண்ணுறேன். கீழே எனக்கு லைன் வந்துருச்சு. ஸோ இப்போ 1 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஓகேவா, இப்போ இந்த ரெக்டாங்கிளை நான் இங்கே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வந்துருச்சா அழகா? ஸோ இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த லைன் இருக்குது இல்லையா, ஸோ இது வந்து நம்ம எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் அந்த லைனை வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இந்த சைடு ட்ரா வாங்கணும் அப்படின்றதுக்கு F5 அப்படின்ற ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா, ஸோ F5 அப்படின்ற ப்ரெஸ் பண்ணோடனே இந்த மாதிரி நமக்கு லைன் வந்து கட் ஆகுதா? ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல எக்ஸாக்டாக நம்ம வந்து வைக்க முடியாது லைனை. ஓகேவா, அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டு லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கணும். ஓகேவா, ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மலாக ட்ரிம் பண்ணுற கமாண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ TR enter கொடுத்துட்டு இதை ட்ரிம் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஓவரால் ஷேப் வந்து கிடச்சிருச்சா? இதில் வந்து நமக்கு மிச்சம் இருக்கிறது இந்த சர்க்கிள் மட்டும்தான். ஓகேவா, ஸோ இந்த ஐசோமெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் சர்க்கிள் வந்து நம்ம நார்மலான சர்க்கிளில் பயன்படுத்த முடியாது. அதாவது சி என்டர் சர்க்கிள் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ இந்த மாதிரி சர்க்கிள் வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. இந்த சர்க்கிள் வந்து எப்போதுமே 2Dயில் மட்டும்தான் யூஸ் ஆகும். ஓகேவா, ஸோ இப்போ ஐசோமெட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 3D ஷேப்பில், அதாவது 3D மாதிரி தெரிகிற சர்க்கிளை வந்து யூஸ் பண்ணணும். ஓகேவா, அது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எலிப்ஸ் அப்படின்ற ஒரு கமாண்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் எடுத்திருப்போம். ஸோ அந்த கமாண்ட் தான் வந்து எதில் யூஸ் பண்ண முடியும்னா ஐசோமெட்ரிக்கில் யூஸ் பண்ண முடியும். ஓகேவா, ஸோ எலிப்ஸோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா EL enter. So EL enter press பண்ணிவிட்டு இதில் தேர்ட் ஆப்ஷனாக வந்து ஐசோ சர்க்கிள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஐசோ சர்க்கிள்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் ஐசோமெட்ரிக் விண்டோவாக சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஓகேவா, ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எப்போதும் போல் ஒரு சர்க்கிளுக்கு start point. So start point கொடுத்து நீங்கள் வந்து அந்த டேரெக்ஷனில் நீங்கள் வந்து கர்சரை மூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த சர்க்கிள் வந்து உங்களுக்கு வரும். ஓகேவா, ஸோ இப்போ எடுத்துக்கிற வேல்யூ, அதாவது இந்த நடுவில் வந்து ஒரு டாட் லைன் மாதிரி தெரியுதா எல்லோ கலரில், அந்த லைன் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து இருக்கனால ரேடியஸை மாதிரி, அதாவது ரேடியஸை தான் அதோட இதுக்கு எடுத்துக்குது ஃபஸ்ட்டு. ஓகேவா, இதே உங்களுக்கு டயாமீட்டராக வேணும் அப்படின்னா மேலே டயாமீட்டர்னு இருக்கு, அது செலக்ட் பண்ணிங்கன்னா டோட்டலாக அந்த லைன் பார்த்தீங்கன்னா சர்க்கிளை விட்டு வெளியில் வந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சென்டர்லேருந்து அந்த சர்க்கிள் எண்டு வரைக்கும் இருக்கும், ரெண்டாவதாக சென்டரை விட்டு வெளியில் வந்திருக்கும், அதாவது சர்க்கிளை விட்டு வெளியில் வந்திருக்கும். ஓகேவா, ஸோ இது டயாமீட்டரை மென்ஷன் பண்ணுறது. ஸோ இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுக்கு நீங்கள் வந்து நார்மலாக ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நான் அதே EL என்டரில் ஐசோ சர்க்கிள் கொண்டு போகிறேன். இப்போ எனக்கு இதோட ஷேப் வந்து எனக்கு மாற்றணும்.
இப்போ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் இருக்க மாதிரி இருக்கா? ஸோ அது மாதிரி நமக்கு இங்கே இப்படி வேணும் இல்லையா? ஆனால் நமக்கு சர்க்கிள் எப்படி வருது, நார்மலாக வந்து இந்த டைரெக்ஷனில் வருது. ஸோ டேரெக்ஷனை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து லைன் பார்க்கும்போது பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே F5 அப்படின்றத ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா டேரெக்ஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்படியே நீங்கள் வந்து எந்த டைரெக்ஷன் வேணுமோ அதை நீங்கள் வந்து இப்படி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த சர்க்கிள் நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ சர்க்கிளுக்கு வந்து இந்த இடத்துல வேல்யூ கொடுக்கல. அப்போ வந்து அந்த சர்க்கிள் எப்படி இருக்கும், எவ்வளோ வேல்யூவில் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் இல்லையா? ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து இதோட இடம் வரைக்கும் 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேருந்து இதோட இடம் வரைக்கும் 2. ஓகேவா? அப்போ 2ல் பாதின்றது 1 கொடுத்துருக்காங்க. அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ வரும், 0.5 அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ 0.5 அப்படின்றது தான் இதோட ரேடியஸ். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் எலிப்ஸில் சர்க்கிள் சூஸ் பண்ணிக்கிறேன், ஐசோ சர்க்கிள். ஸோ சூஸ் பண்ணிட்டு இப்போ இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வச்சு நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன். நமக்கு எவ்வளோ ரேடியஸு, 0.5ஆ? ஸோ 0.5 கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போது இதை நான் மூவ் பண்ணிக்கிறேன். அதாவது மூவ் எம் என்ட்ரு கொடுத்துட்டு இங்கேருந்து இந்த டைரக்ஷன். ஸோ எவ்வளோ இருக்குது நமக்கு, 1.5 கொடுத்துருக்காங்களா? ஸோ 1.5 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ அகைன் என்ன பண்ணுறேன்னா இந்த சர்க்கிளை செலக்ட் பண்ணுறேன், எம் என்ட்ரு கொடுத்துட்டு இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த சைடு நமக்கு லைன் இருக்குது, அதனால நான் இந்த பாயிண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். இல்லைனா நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இதுலேருந்து லைன் கூட நீங்கள் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ நான் இங்கேருந்து என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த டேரக்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நமக்கு அது எவ்வளோ கொடுத்துருக்காங்க வேல்யூ, 1ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இங்கேருந்து 1 அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டயக்ராம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இது போலவே நீங்கள் நிறைய டயக்ராம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஃபில்லட் கமாண்டு கூட ஒர்க் ஆகும். ஸோ இது எல்லாமே வச்சு நீங்கள் எப்படி எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக வந்து யோசிச்சு பார்த்து நீங்கள் வந்து ட்ரா பண்ணி பார்த்து பழகுங்க. ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So this is Dayalan, thank you.